Welcome to our channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மாதுளம் செடி வந்து பூ வச்சிருச்சு, கொஞ்சம் மொட்டும் விட்டுருக்கு. அதை உங்களுக்கு காமிக்கலான்ட்டு. இதுதான் எங்கள் வீட்டில் இருக்க மாதுளம் செடி. இது அதுவாக வளர்ந்தது தான். நான் நாற்று பதியமெல்லாம் போடல, அதுவாக வளர்ந்தது. சாப்பிட்டு போட்டதை வச்சு அதுவாக வளர்ந்துருச்சு. பாருங்களேன், குட்டி செடியாக இருக்கும்போதே நிறைய மொட்டுக்கள் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இதுதான் மொட்டு விட்டுருச்சு. கொஞ்சமாகவும் அது பூவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக காமிச்சிடலான்ட்டு. இது இப்போ கொஞ்சம் வளரும்போது, செடி வளரும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் மாவு பூச்சிகள்லாம் நிறைய வெள்ளை கலரில் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு வந்து நான் ஒன்றே ஒன்று தான் ஃபாலோ பண்ணுறேன், மற்ற எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டேன். சாம்பல் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து அதை அப்படியே பவுட்ரு மாதிரி தெளித்து விட்ருவேன் செடி மேலே. நிறைய இருந்துச்சு, அது போட்ட உடனே அவ்வளவும் இதாயிருச்சு. இல்லைன்னா செடியில் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி செடியே வளர விடாமல் செஞ்சுருக்கும். இந்த மாதிரி சாம்பலை தெளித்து விட்டுட்டிங்கன்னா வராது. நான் வீக்லி ஒன்ஸ் கூட இப்போ சாம்பலை தெளிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, எதுக்கும் நல்லா இருக்கட்டுமேன்ட்டு. அதே மாதிரி நாங்கள் வந்து செடிக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் டெய்லி ஊற்றக்கூடாது. காலையில் ஒரு வேளை ஊற்றுனா அதோடு விட்டுட்டு அடுத்த நாள் தான் ஊற்றணும். அதே மாதிரி நாங்கள் வீட்டில் இருக்க வேஸ்ட்டு கழிவுகள் இருக்கும் இல்லையா, சமையல் செய்யும்போது அந்த இலை இதை தான் போடுவோம். அதை ஊற வச்சு தண்ணி அதுலேருந்து வடித்து அதை ஒரு 2 நாள் ஊற்றுவேன். அதுக்கே இவ்வளோ நல்லா வந்துருச்சு. அங்கே பாருங்கள், மொட்டு இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக ரெட்டிஷாக வந்துருச்சு. அது தெரியுதான்னு தெரியலை எனக்கு வீடியோவில். இருந்தாலுமே நான் ஓவரால் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க அன்றாட கழிவுகளை போட்டாலே, சமையலில் செய்யும்போது வர அந்த காய்கறி தோல், பழத்தோல் அதெல்லாம் போட்டாலே நல்ல செடிக்கு நல்ல ஒரு இது உரம். நீங்களும் தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பூ செடி காயின்னு வரும். Thanks for வாட்சிங்.